அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வண்டிக்கு வந்துங்க லான்ச் ஆனதுலேருந்து அவ்வளோ ஒரு பேண்ட்ஸ், நம்மளே ஒரு பேண்ட்ஸுன்னு வச்சுக்கலாம். நம்ம எப்பவுமே ஒரு டீசல் பேண்ட்ஸ் தான். என்ன இருந்தாலும் வந்து நம்ம ஆல்ரெடி இந்த வண்டி போட்டிருந்தாலுமே இதில் வந்து பேசிக் மாடல் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. பட் இன்னும் பேசிக் மாடல் வரல. பேசிக்குடைய அடுத்த மாடலுக்கு வந்து நம்ம இன்றைக்கி கிடச்சிருக்குது. அதனால் அந்த வண்டி வந்து இன்றைக்கி பண்ணுறக்காக நம்ம அவனாசி வந்திருக்கிறோம். அவனாசியில் பிரசன்னா கியா அங்கே தான் வந்து வந்திருக்கோம். கியாவுடைய சைரோஸ். இந்த சைரோஸில் வந்து பார்த்திங்கன்னா H D K H D K optional second மாடலுங்க. அப்புறம் ஹெச்டிகேலேயே வந்து ப்ளஸ்ன்னு ஒரு மாடல் மூணு, ஹெச்டிஎக்ஸுங்க, H D X optional, H D X plus, இவ்வளோ தான். ஈஸியாக கொடுத்துட்டாங்க. நம்ம போட்டு முதல் மாதிரி இந்த ஜிடி லைனு, அந்த லைனு, இந்த line, Kia line, Q line, Kia line, எந்த லைனும் கிடையாது. அதில் ஹெச்டிகேல மூணு, ஹெச்டிஎக்ஸில் மூணு, ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக கொடுத்துட்டாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு இன்னும் விலை வரலிங்க. பிப்ரவரி ஒன்றாந்தேதி தான் விலை வருது. அப்படி சப்போஸ் விலை வந்துருச்சுன்னா நான் அவனை கீழே கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். விலை வராதனால எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டி வந்தது அப்படின்னா ஒரு பதினோரு லட்சம் ரூபாய்க்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒம்பது சில்லறையில் தான் ஃபஸ்ட்டு பேசிக் மாடல் ஸ்டார்ட் ஆகுது. இது second model. But value for மணியாக இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு மாடலில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு செட்டு கட்டில் வர்றதுக்கு வாய்ப்பு கம்மின்னு நினைக்கிறேன். இது ஃபஸ்ட்டு மாடலுக்கு அடுத்த மாடல் என்ன இருக்குது தெரியுங்களா? பேசிக் மாடலுக்கு அடுத்த மாடலுங்கிறான். காமிக்கிறேன் பாருங்கள், நீங்களே நம்ப மாட்டீங்க, என்னாலேயே நம்ப முடியல. ஆப்ஷனு இந்த கியா அப்படின்னாலும் ஃப்யூச்சரு ஆப்ஷனை அள்ளி தெளிக்கிறதா வேலை.
இவங்க ஆப்ஷன் நிறைய கொண்டு ஃபியூச்சர்ஸ் கொண்டு எல்லா வண்டியும் கொண்டு வராங்க.
ஃப்யூச்சர்ஸை கொண்டு வந்தங்காட்டி தான் எல்லா வண்டியும் கொண்டு வந்தாங்க. சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்பது இவி இவ கியா செல்டோஸில் உள்ளே வரும்போது ஆப்ஷன்ஸோட அள்ளி தெளித்து கொண்டு வந்தாங்க. அந்த மாதிரி இவ இந்த கியா சைரோஸில் பேசிக் மாடலுக்கு அடுத்த மாடலுங்கிறாங்க. எத்தனை ஆப்ஷன் இருக்குது தெரியுங்களா? வாங்க காமிக்கிறேன் ஒன்று ஒன்றா. நம்மகிட்ட இன்றைக்கி டீசல் இருக்குதுங்க. ஆக்சுவலாக நான் உங்களுக்கு முதலே சொல்லியிருப்பேன், டீசல் பெட்ரோல் ரெண்டுமே வருதுங்க. பெட்ரோலில் வந்து உங்களுக்கு one litre three cylinder G D engine வருதுங்க. டீசலில் வந்து உங்களுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் சேம் அந்த கியா செல்டோஸ்லேயும் சோனட்லேயும் வர இன்ஜின் தான் வருது. என்னென்னா அதை விட கொஞ்சம் சவுண்டு அந்த ஒரு லைட்டாக வைப்ரேஷன் இருந்தது, அதெல்லாம் நிறையாவே கம்மி பண்ணியிருக்காங்க. அது என்ன விஷயங்கிறத வந்து நம்ம போகும்போது பார்த்துக்கலாங்க. இப்போ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா பேசிக் மாடலுங்க, இங்கே ஒரு ப்ரொஜெக்டட் ஹெட்லைட்ஸ் வந்துடுதுங்களா, அதுவோ ஹை பீம் கீழே தனியாக வந்துடுது, இண்டிகேட்டர் இதுக்குள்ளேயே வந்துடுது. டிஆர்எல் வராதுங்க. ஆக்சுவலாக டிஆர்எல் வேணுங்கிறவங்களுக்கு ஓகே, வேண்டாதவங்களுக்கு பெருசாக தேவையில்லை. அப்புறம் அதே மாதிரி சேம் மேலே வந்துட்டு கீழே வந்துட்டு முன்னாடி பேசிக் மேலே பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடுதுங்க. அப்புறம் கீழே சில்வர் கலர் ஸ்கிப் லைட் வந்துடுது. பார்க்குறக்கு ஒன்றும் பெரிய வித்தியாசம் உங்களுக்கு வந்து தெரியாது. இருங்க நான் பானட் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்றேன். ஆமாம், வண்டி வேறு ஸ்டார்ட் பண்ணி காமிக்கணும். ஆ என்ன இதுலேன்னு கேட்டிங்கன்னா நம்ம நான் உங்களுக்கு வண்டி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் இதை காமிச்சிட்றேன். சாவி வந்து உங்களுக்கு இது ஃப்ளிப்கி தான் கொடுக்குறாங்க. இதில் வந்து சாவி போட்டு தான் ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருக்குது. பட்டன் ஸ்டார்ட் கிடையாது ஒன்று.
சைடில் பட்டன்.
ஆமாம், அப்புறம் சைடில் பட்டன் வந்துடுதுங்களா? ம் என்னங்க பேசிக் மாடல் அடுத்த மாடல் சொல்கிறாங்களே, இந்த ஆப்ஷனை பார்த்துங்க. லாக் பண்ணோம்னா சைடு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோமேட்டிக்காக சைடு மிரர் க்ளோஸ். எப்படிங்க ஓப்பன். இப்போ வந்து நான் உங்களுக்கு பானட் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு நான் நான் உங்களுக்கு வண்டி ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிட்றேன். பானட் ஓப்பன் பண்ணுறியாம்மா? அட ஓப்பன் பண்ண மணி, சும்மா நிற்கிறீல்ல கேமரா பிடிச்சிட்டு.
எனக்கு கால் பத்து எரியுதே.
அப்பா ஓரளவுக்கு பானட் வெயிட்டாகவே இருக்குது. உள்ளுக்குள்ள நல்லா சவுண்ட் ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க.
தானே அந்த ரோஸ் மில்க்கு, லெமன் ஜூஸ் எல்லாம் இருக்குதா?
ஆனால் ரோஸ் மில்க் அதெல்லாம் பார்த்துட்டியா?
ம்
என்ன தான் வந்துங்க ஒரு டீசல் வண்டியாக இருந்தாலுமே தைரியமாக மேலே சவுண்ட் ப்ரூஃப் கொடுக்கல பார்த்தியா?
ம்
அப்படின்னு என்ன காரணம்?
சவுண்டே வராது.
ஆ இன்ஜின் சவுண்டு எங்களுக்கு உள்ளே வராது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு சிசிங்க, நூற்றி பதினாலு பிஹெச்பி, இரநூத்தி ஐம்பது N M torque, C R D sixteen valve, நல்ல பேக்கடாக இருக்குது இன்ஜின். நல்ல ஒரு சின்ன வடை சட்டி எங்கள் டர்போ. அப்புறம் கீழே ஆ இன்ஜின் கார்டு கொடுத்துருக்காங்க இந்த சைடில். பார்ப்போம். நான் ஒன்று ஓ இருமா, இன்ஜின் வேறு ஸ்டார்ட் பண்ணி காமிக்கல, சாரிம்மா மறந்துட்டேன். இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிட்றேன்.
ம்
ஏம்மா நான் பார்க்கல சவுண்டு வைப்ரேஷனில் எப்படி இருந்தது ஆட்டமெல்லாம்.
லைட்டாக இருக்குது.
லை அது டீசலுக்கு உண்டான குணம் கொஞ்சம் இருக்குது. ஒன்று எனக்கு உள்ள ஒரு நெமையும் கூட தெரியல தெரியுமா?
ம்
நான் காமிக்கிறேன் பாரு, உள்ளுக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணி ஒரு துளி சத்தம் கிடையாது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்புறம் நார்மலாக இது அவங்களுடைய ஹுண்டாய் கே ஒன்னுடைய பிளாட்ஃபார்மில் தான் பண்ணிருக்காங்க. அதெல்லாம் முதல்ல நம்ம ஃபுல் டீட்டெயில் இதெல்லாம் பேசியாச்சு. இது உங்களுக்கு அந்த வேரியண்ட்டு காமிக்கிறதுக்காக மட்டும் இந்த மெயினான வீடியோ. இரநூத்தி பதினஞ்சு அறுபது பதினாறு கொடுத்துருக்காங்க.
பூ டிசைன்.
பூ ஓ பூ டிசைன் அம்மா, பூ டிசைன் இல்லைம்மா, இது வந்து கோல டிசைன்மா.
ம்
கோலம் போடுவாங்கள்ல.
இந்த கோலத்தில் வர பூ டிசைன்.
ஆமாம், நாலு புள்ளி கோலம், எட்டு புள்ளி கோலம்.
நாலு புள்ளி ரெண்டு வருஷம் அந்த கோலம்.
ஆ ஓ ரெண்டு வருஷ கோலம். ஆ ரைட், அந்த கோலத்தை டிசைன் இது. இதில் பேசிக் மட்டும் ஹெச்டி கேல பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கொடுப்பாங்க, இது பதினாறு.
ம் ம்
அடுத்து ஹெச்டிஎக்ஸ் போயிட்டிங்கன்னா டாப் எண்டில் பதினேழு.
ம் ம்
அதுக்கப்புறம் கீழே சில்வர் கலர் அதே மாதிரி டோர் இந்த அந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. பேசிக் மாடலுக்கு அடுத்த மாடல் மோட்டரைஸ்டு மிரருங்க, வித் இண்டிகேட்டருங்க, மேலே ரூஃப் ரயிலுங்க, சன் ரூஃப் அங்கே பாருங்க.
ஆமாம்.
Sunroof same top model என்ன ஃபியூச்சர்ஸ் இருக்கோ பேசிக் மாடல் எல்லா மாடலுக்குமே ஆறு ஏர் பேக்கு.
இங்கே பாருங்க, நான் இன்னைக்கு தான் இந்த வண்டியை நல்லா பார்க்குறேன்.
ஆ ஆ
சைடு மிரர் பக்கத்தில் ஒரு குவார்டர் கிளாஸ் கொடுத்துக்குறேங்க.
சைடு மிரர் பக்கத்து, ஆமாம் முன்னாடி குவார்டர் கிளாஸா?
ம்
ஆமாம்மா, அந்த அம்பாஸ்டர் காலத்து ஸ்டைல் தானே.
ம்
ஆனால் அந்த காலத்து அம்பாஸ்டரு இதா அழகு இந்த ஒரு லாக் மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா நீ கொடுறதுக்கு நல்லா இருக்குது.
ம்
குவார்டர் கிளாஸ் ஏசி ஓடாமல் என்னமா என்ன இருந்தாலும் அம்பாஸோட ஸ்டைல் கொண்டு வந்துட்டாங்க.
அது என்ன ஆகும்
பார்த்தே இல்லை, பழைய காலத்து அந் அதை ரெட்ரோலுக்கு நிறைய கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
அது நான் சொன்ன நான் சொன்ன வரை தான் உங்களுக்கு தெரியுது.
ஆமாம் உண்மையால் நான் நீ ஆமாம் நான் நான் இந்த கிளாஸில் மெயினாக பேசினேன் ரிவ்யூ பண்ணும்போது. பட் நீ இல்லை, நீ இல்லை இப்போ கூட.
நான் வீடியோ பார்த்தேன்.
அப்போ தான் என்னோட பையன் வீடியோ எடுத்தான்.
ம்
இப்போ தான் நீ வந்தங்காட்டி நிறைய பாயிண்ட்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கிறேன். மேலே ஷார்க் ஃபின் ஏண்டனாங்க, பேக் வைப்பரு, டீஃபோகர் எதுவுமே வராது. ஸ்டார்லைட் எல்இடி டிஆர்எல், இது ஸ்டார்லைட் எல்இடி டெய்ல் லைட்ஸு, இது ஒன்று.
ஸ்டார்
ஆமாம், இதுக்கு பேர் அவங்க ஸ்டார்லைட்டுன்னு பேர் வச்சுருக்காங்க. ஆமாம், நம்ம தான் லான்ச்சுக்கு போனோம், நம்மளுக்கு எல்லாம் தெரியுமில்ல, லான்ச்சு டிரைவ் ரிவ்யூ அத்தனைக்குமே. அப்புறம் பார்க்கிங் சென்சாரு, ரிவர்ஸ் கேமரா, அப்புறம் சில்வர் கலரில் ஸ்கிப் லைட் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் இந்த இடத்துல இருக்கிற டெய்லைட் தான் நான் அன்றைக்கும் சொன்னேன், இது தூக்கி மேலே வச்சுருந்தாங்கன்னா தான் கரெக்ட்.
பேக் வேறு. ம் கீழே எவனாச்சும் டூ வீலர்காரங்க
யாராவது பைக்கர் பைக்கரை டூ வீலர்காரங்க கொண்டு வந்து அடித்தாங்கன்னா டொங்குன்னு உடஞ்சி போயிடும். அதுதான் பிரச்சனையாக இருக்குது.
ஏனுங்க பின்னாடி ஒரு லைட் போட்டுருக்குறேங்க, ரிவர்ஸ் லைட்டு.
மற்றபடி பூட்டு ஆ எங்கம்மா? ஆ கீழே ரிவர்ஸ் லைட்டு.
ம் போ
ஆக்சுவலாக பேடு கீடெல்லாம் ஒன்றுமே வரல. ஸ்டெப்னி பார்த்துடலாமா?
வராதாட்டு
ஆமாம், நானூற்றி அறுபத்தஞ்சு லிட்டர் நினைக்கிறேன் கெப்பாசிட்டி. பூ பூட்டு ஸ்பேஸு என்ன சைஸு?
நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு பதினாறு பாஞ்சு.
நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு வாஞ்சு பாஞ்சுமா அறுபத்தஞ்சு வாஞ்சுமா?
சாரி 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 அறுபத்தஞ்சு அஞ்சு தான்.
ஆமாம், உனக்கு காது காதுன்னா வேது வேதுங்குது.
காது கண்ணு கண்ணு.
ஆ இதில் வந்து என்ன அப்படின்னா, அந்த வண்டி மாதிரி ஹெச்டிஎக்ஸ் ஆப்ஷனல் ப்ளஸ் எல்லாம் இருக்குதுல்ல, அதுக்கு வர்ற ஆப்ஷன் மாதிரி இவங்க வந்து அந்த இதுக்கு சாய்மானம் கொடுக்கல பெருசாக. மொத்தமாக
டீசல் கெப்பாசிட்டி சொல்லவே இல்லை.
டீசல் கெப்பாசிட்டி டீசல் கெப்பாசிட்டி வந்து நாற்பத்தஞ்சு லிட்ரு. இப்போ நம்ம ஹெச்டி எக்ஸ் போயிட்டால் மட்டும்தான் ஆப்ஷனல் ப்ளஸ் எல்லாம் இருக்குல்ல, அதில் மட்டும்தான் சீட்டை வந்து இது ஆறு ஸ்டெப்பு சாய்க்கலாம்.
ம் ம்
ஆறு ஸ்டெப்புனா நல்லா சாஞ்சிக்கலாம் பின்னாடி.
ம்
அப்புறம் இந்த சீட்டு வந்து முன்னாடி இழுக்கலாம், பிடிக்கலாம், பண்ணலாம்.
அது தெரியும், அது பார்த்தேன் நானும் வீடியோ பார்த்தேன்.
அதில் இன்னொரு ப்ளஸ் என்ன தெரியுமா?
ம்
நீ இன்னும் நீ இன்னும் புறவுக்கால சீட்டு ஏறி பார்க்கலையில்ல, ஏறி உட்காந்து நீ இறங்கிப்பார்.
ம்
இரநூத்தஞ்சு எம்எம் இதுக்கெல்லாம் கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்குது.
ம் என்ன என்ன கிளியரன்ஸ் இருக்குது?
இருந்தாலும் இரநூத்தி அஞ்சு எம்எம் கிரவுண்ட் கிளியரன்ஸ், ground clearance.
எனக்கு count clearance.
இங்கே பார்த்தியா எப்படி எவ்வளோ ஈஸியாக வந்த பார்த்தியா? உண்மையாலுமே பெரியவங்க,
நல்லா வயசான உட்காந்து எந்திரிக்கிறதுக்கு அருமையான வண்டி.
ரொம்ப ரொம்ப வயசானவங்க, பெரியவங்க, அவங்கெல்லாம் நல்லா உட்காந்து எந்திரிக்கிறதுக்கு அவ்வளோ சௌகரியமாக இருக்கும்.
ம்
அப்புறம் தை சப்போர்ட் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் இருக்குது.
ம் நல்லாவே இருக்குது, பார்த்தேன்.
நல்லாவே நல்லா இந்த சீட் வந்து ஒரு பக்கெட் சீட் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ம்
நல்லா ரெண்டு பேர் உட்காந்தோம்னு வச்சுக்கோ, நல்லா அந்த முதுகு பிடிக்கிறதாட்டும் முதுகுவே தள்ளி வச்சுருக்குது.
ம்
மற்ற எல்லா வண்டியும் வந்து முதுகு மட்டும் உள்ளே போயிருக்கு, இந்த இடம் சென்டர் இடம், இதனால முன்னாடி தள்ளி அமர்த்தி பிடிச்சிட்டு இருக்குது.
ம்
அப்புறம் ஒரு கைப்பிடி, இங்கே ஒரு சுருப்பி ஒன்று மாட்டிக்கலாம்.
ஹேண்ட் ரெஸ்ட் எல்லாம் எதுவும் இல்லை. இது வந்து பிக்சர் ஹெட்ரெஸ்ட் தான் ரெண்டு கொடுத்துருக்காங்க.
ம்
மற்ற மற்றபடி இந்த குழந்தைகளுக்கு உண்டான ஐசோபெக்ஸ் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ம்
ஒரு grey colour, dark grey colour தீமில் seat வந்து இதோட டிசைன் ஆரஞ்சு லெதர் இது.
ம் ம்
அதுக்கப்புறம் இங்கே வந்து அப்படி லைட் ஆரஞ்சு டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கு.
ஆமாம், ரெண்டு ஏசி வந்துட்டு இந்த இந்த ஆரஞ்சு கலர் வந்து அங்கங்கே சின்ன டச்சில் கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம் அது ம்
இந்த இங்கே ஒரு ஆரஞ்சு டச்சா,
ம் டோர் பேடு ஸ்பீக்கர்.
இது டோர் பேட் ஸ்பீக்கரில்.
ம்
அப்புறம் அந்த டோர் பேட் லெதரா பிளாஸ்டிக் தான்.
இது குரோமாமா? ம்
பிளாஸ்டிக் கீழே அலுமினியம்.
இது ம் இது பாருங்க, இது ஒரு கலர் கொடுத்துருக்குறாங்க.
ஆ அது வந்து அலுமினியம், அலுமினியம் டிசைனு. ஆ சில்வரில் சைனிங் சில்வராக கொடுத்துருக்காங்க கிரேல. அப்புறம் இங்கே வந்து ஆமாம் பார்த்தியா, பேசிக் மாடலுக்கு அடுத்த மாடல்லையே எப்படி சன்சைடெல்லாம் வந்துருச்சு.
இங்க பாருங்க, இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
மீறின விலையா?
எல்லாம் ஃபிலிமே ஓட்ட வேண்டியதில்லை.
ஆமாம். அதுக்கப்புறம் கீழே வந்து ரெண்டு டைப் சி கொடுத்துருக்காங்க. ஃபோன் வைக்கிறதுக்கு அங்கே இடம் கொடுத்துருக்குறாங்க.
ம்
அப்புறம் இங்கே ஏதாவது போட்டு வச்சுக்கலாம், பேப்பர் கீப்பர். சரி, அப்படி முன்னாடி வைக்கலாம். இங்கே வரு, இங்கே வரு. எப்படி இந்த ஒன்றுமே பண்ணல, எங்கேயும் தொட வேண்டாம்.
நாளை எந்திரிச்சிருச்சு.
அழுங்காமல் குரல அழுங்காமல் எந்திரிக்கலாம். அவ்வளோ சிம்பிள் அண்ட் சூப்பர். என்ன இந்த இந்த ப்ளஸ் கேண்டில் டோர் வந்து பழகிறதுக்கு மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது நிறைய பேர்த்துக்கு.
ஆமாம்.
எல்லாருமே நம்ம இப்படி இப்படி டக்கு டக்குன்னு இழுத்து பழகிட்டோம்.
ம்
இந்த விரலை வச்சு, இதுதான் ஆள்காட்டி விரல், ஆள்காட்டி விரலை வச்சு அமுத்தி பெருவிரலை இப்படி எடுக்கணும்.
ம் ம் ம்
இங்கே வந்து நாலு door power windows, door centre locks, power mirrors, அதுக்கப்புறம் ஹெட்லைட் மேலே கீழே போகிறதுக்கு, இது ட்ராக்ஷன் கண்ட்ரோல் ஆஃப். அப்புறம் கார்டு வைக்கிறதுக்குன்னு ஒரு இடம் தனியாக கொடுத்துருக்குறாங்க.
இங்கே இதில் காமி.
கார்டு வைக்கிறதுக்குன்னு தனி இடம், அவ்வளோதான். இது வந்து மேனுவல் நம்மகிட்ட இருக்கிறது. அதனால் மூணு பெடல் வந்துடும். ஏபிசி சீட் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் பார்த்துக்கிட்டிங்களா?
நோ தப்பா.
பேசிக் மாடல் ஹெச்டிகே ஆப்ஷனலே சீட் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட். மெயினான விஷயத்தை நோட் பண்ணிக்கங்க.
ஏனுங்க, இவங்க காது கேட்டுடுச்சாட்டுக்குது.
என்னென்னு நம்ம வே நம்ம சொல்கிறதில்ல நிறையா வீடியோவில் நம்ம அடித்த மணி அவங்களுக்கு கேட்டிருக்குது கரெக்டாக.
சீட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை. ம் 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 ம்
இந்த மாதிரி இது ஒரு பெரிய ஸ்டேரிங்கு.
சரிங்க பாரு. ஆ
அம்மா நான் எங்கே வரைக்கும் வந்துட்டுருக்குறேன்மா, சீட்டு ஃபுல் ஹைட் இருக்குதும்மா, கொஞ்சம் கீழே இறக்கி வச்சுக்கலாம். ஏசி அமுத்திக்கலாம். இது ஆக்சுவலாக வந்து ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் இல்லைங்க, மேனுவல் ஏசி தான் வந்திருக்குது.
ஆ
ஆனால் எல்லாமே இந்த மாதிரி பட்டன் சிஸ்டம் கொடுத்துருக்குறாங்க, நல்லா இருக்குது அது.
இந்த பியோனா பண்ண முடியும்.
பியானோ டிங் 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 டிங். ரெடியா? தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு.
கழுத வருது, கழுத.
என்னம்மா ஒரு ரெண்டு லைன் பாடலான்னா விட மாட்டேயம்மா.
இங்கே வா.
மற்றபடி டேஷ்போர்டு கீஸ் போர்டெல்லாம் சேம் அதே தான். டில்ட்டு டெலஸ்கோபிக்குன்னா டில்ட்டு மட்டும்தான் இருக்குதுங்க, டெலஸ்கோபிக்கெல்லாம் கிடையாது. அதே பன்னெண்டு புள்ளி மூணு இன்ச்சு பன்னெண்டு புள்ளி மூணு இன்ச்சு கொடுத்துட்றாங்க செட்டு. ஒரு பேசிக் மாடலுக்கு அடுத்த மாடல் இத்தனை ஆப்ஷன் கொடுத்துட்றாங்க. இன்னும் த்ரீ சிக்ஸ்டியெல்லாம் மேக்ஸிமம் கட் பண்ணிட்டாங்க.
ம்
அந்த பருவ டேஷ்போர்டுங்க, அப்புறம் முன்னாடி ஸ்பீக்கர்ஸு அதெல்லாம் வந்துடுது. அப்புறம் ஏசி வென்ட்ஸு, டெம்பரேச்சர் இது வந்து மைனஸா?
ம்
ஓ, இது வந்து ஃப்ரண்ட் இதுக்கு இதில் மூஞ்சி மாதிரி. இது வந்து A C off, type C type C twelve volt charge.
ம்
எப்படி பட்டன் சிஸ்டம் தருது. இது எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் சீக்கிரம் போயிருன்னு நினைக்கிறேன்.
ம் ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க.
ம் அமுத்தி அமுத்தி பத்திரமா யூஸ் பண்ணுங்க. ம்
இல்லைங்க, பாருங்க, டுவெல் வோல்ட்ஸ் அடாப்டர்ல யூஸ் பண்ணுறாங்க.
ம் ஆமாம், இங்கே வந்து பார்க்கிங் தனியாக சவுண்டு வச்சுட்டாங்க.
எல்லாம் இது பண்ணி பண்ணிட்டேன், டைப் சி போட்டு போயிட்டேன். ம்
இங்கே ஃபோன் கீன் வச்சுக்கலாம். இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே கிரே கலர் தான் எல்லா தீமுமே, கிரே லைட் கிரே தீமில் தான் கொடுத்துருக்குறாங்க. ஃபோன் வச்சுக்கலாம். இங்கே ஒரு கேமரா எப்படி லைவாக வேணாலும் நிற்கிறத பார்த்துக்கலாம்.
அட ஆமாம்.
முன்னாடி எப்படி ஒய்டு ஃபுல் சாரி ஃபுல் ஸ்க்ரீனு பொட்டி மட்டும் கீழே மீறின வேலை நல்லா பண்ணி வச்சுருக்குறாங்க. அசாடிங்க வந்துடுது. ஹேண்ட் ரெஸ்ட் போதுங்களா?
ம்
ரெண்டு cup holder, hand brake, normal leather. இது இந்த லெதர் கிதர் எதுவுமே வராது. நார்மல் அந்த பிளாஸ்டிக் ஸ்டேரிங் வந்து கொடுத்துட்டாங்க. இது எப்படி வச்சு, ஓ இதில் வச்சு பண்ணுறதா?
ஏசி வெண்ட்டு பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
ஓகே ஓகே. ஆ ஏஷன் குட்டியே இருக்குது.
ஏசி வெண்ட் எப்படி இருக்குது?
நானும் ஒரே லைனில் வந்துடுது. ஆ
ம் இங்கே பாருங்க, இது ஒரு கலரு, இது ஒரு கலரு.
அதான் அதான் லைட் கிரே.
நல்லா இருக்குது, இந்த டிசைன் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, அழகாக இருக்குது.
நாம் இது சைனிங் டார்க் கிரே. ம்
இது வந்து க்ளோ பாக்ஸ்
க்ளோ பாக்ஸில் சைஸு ஒன்றும் இல்லை, நார்மல் சைஸ் தான்.
ஒரு அளவு
இங்கே வந்து வேனிட்டி மிரர் இல்லை, வேனிட்டி மிரர் போதுங்களா?
நல்லா பெருசாக இருக்குது.
வேனிட்டி மிரர் வந்தாச்சு. இங்கே பார்த்துங்க சன்ரூஃபு, அழகாக ஒரு ஆள் ஏறி நிற்கிற மாதிரி சன்ரூஃபு.
போடு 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 போடு.
அது போக இங்கே வருங்க, ஆமாம் கூலிங் கிளாஸ் வைக்கிறதுக்கு
கிளாஸ் ஹோல்டர் லைட்.
எல்இடி லைட்ஸு.
ம்
போதும், இதை விட என்ன வேணுங்க, எல்லாத்தையும் கொண்டு வந்தாச்சு. ம்
ம் இது மட்டும் ஆட்டோ டிம்மிங் மிரர்,
எது ஆட்டோ டிம்மிங் மேனுவல் மிரரு.
மேனுவல் மிரர்
இங்கே பாருங்க, சும்மா நிற்க வச்சுத. இங்கே பாருங்க
கிடையாதுங்களா?
ஸ்டேரிங், இதை
அதுலேயே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் வந்துருச்சுங்களா?
டூ ஸ்போக் ஸ்டேரிங்கு. ஆமாம், இது எல்லாமே வந்துடும். இதில் என்னென்னாமா அவன் அந்த மாடலில் வந்து டிஜிட்டல் டிஸ்பிளே வரும்.
ம் ம் ம்
இதில் வந்து நம்மளுக்கு நார்மல் டிஸ்பிளே நார்மல் டிஸ்பிளே நம்ம இந்த இதுலையெல்லாம் வருமல்ல, கியா சோனட் இதுலையெல்லாம், அதுலேயே கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக அட்வான்ஸ்டாக கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம் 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 ம்
மேக்ஸிமம் எல்லாம் சொல்லியாச்சு. பாட்டோட எஃபெக்ட் மட்டும் கேட்டுக்கலாங்களா? சவுண்டு தான் பார்த்தியா எங்கே கொடுத்துருக்காங்க? உருளை உருளை நல்லா இருக்குல்ல?
அதுதான் பார்த்துங்க. ம் ம்
இந்த பக்கம் ஏற்றிக்கலாம் சவுண்டு. எங்கே மீடியா?
மீடியா
மீடியா ஆஃபில் இருக்குது. ஏஎம் எஃப்எம் போதும் போதுங்க. நாலு ஸ்பீக்கர், இங்கே டியூட்ரு, அடிபொலி. இதை விட என்ன வேணுங்க? அருமை அருமை.
செட்டும் கொடுத்துட்டாங்க, எல்லாம் கொடுத்துட்டாங்க, ஒன்றும் மாட்டேன்.
ம் அம்மா ஆட்டோ ஹெட்லைட்ஸ் கொடுத்துருக்குறாங்கம்மா பேசிக் மாடலில்.
ம்
ஆ இங்கே பாரு, ஆட்டோ ஹெட்லைட்ஸ். இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. மீறின வேலை. ஆ ஓகே, போகலாமா?
ம். போலாம் ப்ரோ.
இங்கே வேறு கிளச் எப்படி சீட் பெல்ட் போட்டு வாங்க ட்ரையல் போகலாம்.
பெல்ட்டு போடுறேன்.
மேன்யூலு இது நீ கேட்க வேலை எப்பவுமே கேட்பேன், மறந்துட்டேயே.
ம்.
எத்தனை கீருன்னு?
நானுங்களா?
ஆ ஆ
எனக்கு கால் சூடு பூரா புண்ணான மாதிரி.
ஓ, மேடம் வந்து தைப்பூசுக்கு நடந்து போகிறாங்க பழனிக்கு. அதனால் வந்து செருப்பு போடாமல் ஒரு மாதமாக நடந்துகிட்ருக்குறாங்க, ரெண்டு மாதமாக.
ரெண்டு மாதம்.
அதனால் எங்கே போனாலும் செருப்பு இல்லை. அதனால் மொட்டை வெயிலில் இப்போ ஷூட்டிங் எடுத்துங்காட்டி.
மொட்டை வெயில் மொட்டை வெயில் வச்சு பழி வாங்குறாங்க.
ஆமாம், உன் உன்னை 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 அப்புறம் எப்படிம்மா பழி வாங்க முடியும் நான் சொல்லு?
ம்
எல்லோரும் ஊட்டமாக பழி வாங்க முடியுமா?
ம்
ஏதாவது இந்த மாதிரி சான்ஸ் கிடைக்கும்போது பழி வாங்கிக்கிறது தான். அப்புறம் கியாவோட கிளச்சு நம்ம சொல்லவே வேண்டியது இல்லைங்க.
ம்.
சும்மா தண்ணி ஏற்றம் இருக்குதுங்க.
அத்திக்கடை தண்ணியா?
அத்திக்கடவு தண்ணி இல்லை மேட்டுப்பாளையம் தண்ணி, பவானி சாகர் தண்ணி, எ எந்த தண்ணி வேணாலும் வச்சுக்கலாம். அவ்வளோதான் இருக்குமா. குரங்கு நடந்து போயிட்டுருக்குதுமா அங்கே, மரத்து மேலே ஏறிடுச்சு.
அது நீட்டில் இருக்குது.
அங்கே ஒரு ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஓடுது. இது நவனாசி ஏரியாவில் குரங்கு இருக்குதா?
ம்
பா ஸ்டேரிங்கு அப்படியே கூட பேசுங்க, மாணி குஞ்சாட்ட பேசுங்க ஸ்டேரிங்.
ம்.
அடா அடா அடா, ஒரு துளி இன்ஜின் நாய்ஸு, வைப்ரேஷன் கீப்ரேஷன் எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் வண்டி ஸ்டார்ட் பண்ணி விட்டிங்கன்னா ஏசி சவுண்டை தவிர்த்து வேறு ஒன்றுமே கேட்கல.
ஏசி சவுண்டு தான் எனக்கு.
அழகாக எனக்கு தெரிஞ்சு
ம். ஏ பானட் தொண்ணூறு பர்சன்ட் தெரியுதுமா எனக்கு.
தொண்ணூறு பர்சன்ட் தெரியும், கண்டிப்பாக தெரியும் பானட்டு.
ம்
இப்போ வந்து நான் உங்களுக்கு ஜீரோ பண்ணியிருக்கிறேன் மைலேஜ் வந்து.
ம்
ஆக்சுவலாக வந்து இது இப்போ நம்ம லோக்கல் தான் எடுக்க போகிறோம்.
ம் ம் ம்
எப்படி இருந்தாலுமே பெருசாக உங்களுக்கு மைலேஜ் எடுத்து காமிக்க முடியாது. கண்டிப்பாக நான் நான் ஒன்று பண்ணுறேனுங்க.
ம்
இந்த வண்டி வந்து டெமோ வண்டி எனக்கு வந்துடும்.
ம்
ஒரு ஒரு பத்து நாள் இருபது நாள் டெமோ வண்டி வந்துருச்சு, ரேட்டெல்லாம் வந்துருச்சுன்னா அந்த டெமோ வண்டி எடுத்துகிட்டு அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது நூறு கிலோமீட்டர் நான் உங்களுக்கு ஓட்டி நான் உங்களுக்கு தனியாக நான் உங்களுக்கு இது போடுறேனுங்க, மைலேஜ் டெஸ்ட்டுன்னு சொல்லி நான் உங்களுக்கு தனியாக போடுறேன்.
ம் ம்.
அம்மா நீ மீட்ரு இந்த பக்கம் திரும்பியே பார்க்காதம்மா.
நான் காமிக்கவே இல்லைங்க.
சரி காமிக்காத.
ம்.
ரைட், இப்போ எவ்வளோ போகுதுன்னு சொல்லு பார்க்காம.
ஐயோ, ஒரு ஐம்பது
கரெக்டாக ஐம்பத்தேழு.
அறுபது.
ம் கண்டிப்பாக அந்த பத்து வந்து ரொம்ப கம்மியாக காமிக்குது ஸ்மூத்னஸ்.
ம் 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 ம்
சரியா? இரு, நான் இப்போ அப்படியே போய் காமிக்கிறேன் பாரு எண்பது வரைக்கும்.
ம்.
ஆ அதான் எண்பது வந்துன்னா டொயங்கன்னு ஒரு சவுண்டு வந்துடுமே, அதனால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமாம்.
எப்படி அந்த பானட்டோட வியூ நல்லா இருக்குங்காட்டி அழகாக வந்து நல்லா கிட்ட போய் எட்ஜு டு எட்ஜு அழகாக ஓட்டலாம்.
ம்
கொஞ்சம் தைரியமாக இருக்கும் ஓட்டுறக்கு. நாலாவது கியர்லேயே ஐம்பது அறுபது அவ்வளோதான், எழுபது வர போகுது.
ம் ம்.
சார் ஹாரன் பார்த்தீங்களா எப்படி? பேசிக் மாடலுக்கு அடுத்த மாடல் ஹெச்டிகே இந்த ஹாரன் கொடுத்தாச்சு, போது.
சூப்பராக இருக்கு. போதும். ஆரன் மாட்டு வேலையும் இல்லை.
இதை விட என்ன வேணுங்க?
ஆர்டர் ஆரன் மாட்டு வேலையும் இல்லை.
ஒன்று ஆமாம், ஹாரன் ஹாரன் மாட்டுற வேலையும் மிச்சம்.
ம்.
நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாங்க. எனக்கு தெரிஞ்சு காசுக்கு ஏற்ற பணியாரம் அப்படிங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த வண்டி உங்களுக்கு பூர்த்தி பண்ணும் டீசலில்.
எடுத்து ஏனுங்க, எடுத்து ஒரு ஃபுல் மேட் மட்டும் போட்டால் போதும்.
ஆ ஒரே ஒரு ஃபுல் மேட்டு. சீட்டு கவர் வேணும்னா போடுங்க, இல்லாட்டி அதுவும் தேவையில்லை. சீட் கவர் உண்மையாலுமே நல்லா இருக்குது.
இல்லை, வேண்டியதில்லை. சீட் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
என்னென்னா டிரைவிங் சீட் எப்போவுமே வந்து நான் போன டிரைவர் ரிவ்யூவில் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், எனக்கு சீட்டு வந்து உட்கார்றது வந்து ஒரு எழுபது பர்சன்ட் எழுபத்தஞ்சி பர்சன்ட் தான் இருக்குது.
ம்
இது வேணால் சீட் கவர் போடும்போது நீங்கள் வேணால் தொட சப்போர்ட் வேணால் கொடுக்குறேன்னா கொடுத்துக்குங்க.
ம்
மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் சீட்டை சாய்ச்சி வச்சு ஓட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா அழுங்காமல் குலுங்காமல் எப்படி திரும்புதுன்னு. என்னென்னாங்க, நிறைய பேர்த்துக்கு வந்து மக்கள் இருக்கிற குழப்பமே வந்து இந்த டிபிஎஃப் தான். எனக்கு இந்த கியா அதான் இந்த டிபிஎஃப், அதுதான் அந்த இது பிஎஸ் சிக்ஸ் பேஸ் டூக்கு அந்த ஆயில் ஊற்றுறமில்ல, அதில் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து இதில் வந்து இஷ்யூ வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். அப்படின்னா? ஆமாங்க. ம் ம்
ஒன்றுமே இல்லைங்க. திருப்பி நான் அம்மா கீர் இண்டிகேஷன் வேறு காமிக்கிறது மாதிரி அஞ்சாவது கீர் போடுன்னு ஐம்பது தாண்டி போயிட்டுருக்கிறேன்.
ம்.
இந்த இடத்துல பச்சை கலர் மைனஸ் மூணு பண்ணுங்க அப்படிங்குது.
நீ தூங்கா சாமி, நீ தூங்காதீங்கன்னு சொல்லுது. கரெக்டா?
ஆ மைனஸ் சொல்லுது, ப்ளஸ்ன்னு சொல்லுது, ரெண்டுமே சொல்லுது பச்சை கலர் இண்டிகேஷனு. ரைட், அந்த மேட்டரை பேசிடலாங்க.
ம்
டிபிஎஃப் இஷ்யூ ஆல்ரெடி நான் வந்து முதல்ல பேசியிருக்கேன். நீங்கள் மேக்ஸிமம் மைலேஜுக்காக லோக்கலில் இந்த மாதிரி அழுங்காமல் குலுங்காமல் ஓட்டுவீங்க. நான் பாருங்க, இப்போது ஆர்பிஎம் மீட்ரு இது வரைக்கும் ரெண்டை டச் பண்ணவே இல்லை.
ம் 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 ம்.
ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எட்நூறு தான். இப்படியே ஓட்டிகிட்டு இருந்தால் மைலேஜ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நார்மல் நீங்கள் ஓட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு மைலேஜ் வேணும். டீசல் இந்த வண்டி வந்து நீங்கள் ஓட்டுறீங்க அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் சனியோ ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கோ ஏதாவது
ஏனுங்க, அது மேனுவலுக்கு வராதுல்ல?
எல்லா வண்டிக்குமே டீசல் மேனுவல் எல்லாத்துக்குமே டிபிஎஃப் இஷ்யூ இருக்கும்.
அப்படிங்க. ஓகே.
உங்களுக்கு வந்தது அப்படி அதான் வராமல் இருக்கணும் அப்படின்னா ஒன்றும் பண்ண வேண்டாங்க.
ம் ம்
செகண்ட் கியரை போட்டுங்க, நல்ல எக்ஸலேட்டர் அமுத்துங்க.
ம்
கிட்டத்தட்ட ஆர்பிஎம் மூணு நாலு அஞ்சு வரைக்கும் அமுத்துங்க.
ம்
அஞ்சு வரைக்கும் அமுத்துனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதில் கட்டியிருக்கிற அந்த அந்த புகை, அந்த சம் ஏதோ சொல்லுவாங்களே பார்ட்டிகல்ஸ், அதெல்லாம் இருந்தாலும் உங்களுக்கு அடிச்சுட்டு வெளியே வந்துடும்.
ம்.
சும்மா ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் ஒரு உடல் கூட அப்படின்னு வெளியே வர்ற மாதிரி.
கொட்டல குண்டாமணி எல்லாம் வெளியில.
இந்த ஒன்றும் இல்லை. இந்த ஏதாவது நம்ம நம்மளுக்கு வயிற்றுல பிரச்சனை அப்படின்னா பேதி மாத்திரை நைட்டு போட்டு காலைல எந்திரிச்சா என்ன ஒன்று குடல் குண்டா ஒன்று அடிச்சு வெளியே வந்துடும்.
அதைத்தான் சொல்லான்னு நீ சொல்லிட்டீங்க.
அதே அதே அது பப்ளிக்கே சொல்ல வேண்டியதானே. அதனால் என்ன அந்த மாதிரி வந்து இந்த வண்டி செகண்ட் கியரை போட்டுங்க, ஆமதுக்கு எக்ஸ்ட்ராட்டர் ஃபுல்லாக சும்மா ஆர்பிஎம் மீட்டர் அஞ்சு வரைக்கும் வரும், நாலு அஞ்சு என்ன வண்டி மட்டும் உங்களுக்கு உருன்னு சவுண்டு கேட்கும். அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம் ம்.
இது வந்து எடுத்தோடனே பண்ணிடாதீங்க. காலையில் வண்டி எடுத்து மூவ் பண்ண உடனே பண்ணிடாதீங்க.
ஏதோ லாங் போகல.
அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் ஓட்டிட்டு டெம்பரேச்சர் கொஞ்சம் பாதிக்கு வந்ததுக்கப்புறம்
ம்
பாதிக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி ஒரே ஒரு இது நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா அந்த டிபிஎஃப் அந்த உள்ளே இருக்கிற புகை எல்லாம் அடிச்சுட்டு பின்னி பெடல் எடுத்துகிட்டு வெளியே வந்துடும்.
ம். அப்புறம் வயிறு சுத்தமாக இருக்கும்.
அதுக்கப்புறம் வயிறு சுத்தமான மாதிரி அந்த டிபிஎஃபோட சைலன்சர் இது வந்து அது என்ன அந்த கேத்தலிக் கன்வெர்ட்டர் இதெல்லாம் டோட்டலாக சுத்தமாக உங்களுக்கு வந்து வெளியே வந்துடும்.
ம்.
அவ்வளோதான். பட் வந்து மைலேஜ் வந்து எனக்கு தெரிஞ்சு லோக்கலில் நீங்கள் நல்லா ஓட்டுனீங்க அப்படின்னாலே பதினஞ்சு பதினாறுக்கு எனக்கு கன்ஃபார்மாக கிடைக்கும். மேனுவல் பொறுத்த வரைக்கும். லாங் போனீங்கன்னா இருபது இருபத்தொன்று கொண்டு வரலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா டெல்லி மும்பை அந்த எக்ஸ்பிரஸ் ஹைவேலேயே வந்துங்க ஆட்டோமேட்டிக்காக எண்பதில் க்ரூஸ் போட்டு ஓட்டினேன், இருபத்தி ஒன்று கொண்டு வந்தேனுங்க. இப்போ இந்த வண்டி ஜீரோ பண்ணி எடுத்தனுங்க.
ம்.
இப்போ என்ன மேக்ஸிமம் ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர் ஓட்டியிருப்பேன் நான்.
ம்.
நாலு அஞ்சு கிலோமீட்டரு இப்போ நான் பதினெட்டு புள்ளி மூணு கொண்டு வந்திருக்கிறேனுங்க. மேனுவல் ஆட்டோமேட்டிக்கோட மேனுவல் ஜாஸ்தியானா கண்டிப்பாக மேனுவல் ஜாஸ்தி தான்.
ம்.
ஏன்னா இன்றைக்கி நம்ம டீம் நிறைய பேர் கியா சோனட் வச்சுருக்காங்க, செல்டோஸ் வச்சுருக்காங்க, எல்லாருமே சொல்லியிருக்காங்க என்கிட்ட மேக்ஸிமம் இருபதுக்கு மேலே நான் கொண்டு வந்திருக்கிறேனுங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரி நம்ம டீம் இப்போ இருக்கா கமெண்ட் பண்ணிடுங்க. ஒன் பாயிண்ட் ஃபைவ் டீசல் இந்த இந்த சிஆர்டியில் வந்து உங்களோட மைலேஜ் எவ்வளோ கிடைக்குதுன்னு. கியா செல்டோஸ் ஆகட்டும்,
சோனட் ஆகட்டும்.
ஆமாம் சோனட் ஆகட்டும். ஏன்னா கியா செல்டோஸோட சோனட் கண்டிப்பாக நல்லா மைலேஜ் கிடைக்கும். அப்புறம் இந்த வண்டி வந்து நல்லாவே ஏரோ டைனமிக் டிசைன் பண்ணி நல்லா பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் நல்லாவே வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. கரெக்டாக அந்த கீர் உழுகிறதுல அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. லாக்கு அழகாக. ஸோ ஒரு விரலே போதுங்க உங்களுக்கு, ஒரு விரல் ரெண்டு விரல் போதும், அவ்வளோ சாஃப்ட்டு, ரொம்ப சாஃப்ட் ஹேண்ட்லிங்காக நீங்கள் வந்து ஓட்டலாம். அப்புறம் மெயின்டெனன்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே தெரியும் கியா சோனட் செல்டோஸ் எவ்வளோ வருது, பத்து ரூபாய்க்கு உள்ளதாக வரப்போகுது கிலோமீட்டர், ஒரு ரூபாய்க்கு கூட வராது டீசலாக இருந்தாலும். நான் நான் உங்களுக்கு முதல் சொன்ன மாதிரி காசுக்கேற்ற பணியாரம் அப்படிங்கிறது வந்து இந்த வண்டி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அமையும். அஞ்சாவது கியர் போட்டிருக்கோம் அறுபதுக்கு, ஆறாவது கியரையும் போட்டு பார்த்துடலாமா? ஆ போட்டாச்சு. பெருசாக ஒன்றும் இடிக்கலைங்க. அறுபது அறுபது வரைக்கும் வரலாமாட்டிருக்கு. அறுபதுக்கு மேலே ஓட்டலாங்க நீங்கள். ஆறாவது கியர் ஒன் பாயிண்ட் டூ ஆயிரத்தி இரநூறு இருக்குதுங்க ஆர்பிஎம். நான் சொல்கிறத விடங்க என்னுடைய சொந்த நாலேஜ்லையும் சொந்த கருத்துலேயும் தான் நான் வந்து சொல்கிறேனுங்க. என்ன இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு தடவை உங்களுடைய திருப்திக்கு நீங்கள் வந்து ஓட்டி பாருங்கள். ஓட்டி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ நான் வந்து அவனாசி ரோட்டில் இருக்கிறேனுங்க. உங்களுக்கு சப்போஸ் ஏதாவது இந்த பக்கம் ஏரியாவில் இருந்தீங்கன்னா இங்கே வந்து பிரசன்னா கியா நம்மளுடைய அவனாசி மேம்பாலத்துலேருந்து நீங்கள் திருப்பூர் ரோட்டில் வந்தீங்கன்னா ஒரு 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 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா போதும். அங்கேருந்து ரைட், ஆமாம் ரைட் சைடு ரோட்டு மேலேயே இருக்கும்.
ரெஸ்டாரண்ட்டுக்கு ஆப்போசிட்.
இந்த டூ டி ரெஸ்டாரண்ட் நிறைய பேருக்கு தெரியும், அதுக்கு நேர் ஏற்ற மாதிரி இருக்குதுங்க பிரசன்னா கியா. அது இது அதை விட நீங்கள் கான்டாக்ட் நம்பர் நான் கொடுத்துருந்துங்க. நீங்கள் இங்கே ரெண்டு நம்பர் கூப்பிட்டிங்கன்னா பசங்க இருக்காங்க நிறைய பேர், பிரவீன் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு டெமோ காமிக்கனாலும் கொண்டு வந்து காமிச்சிருவாங்க. இல்லை நீங்கள் வந்து பார்க்கணுன்னாலும் நீங்கள் வந்து உங்களுடைய பர்சனல் ஒப்பீனியனில் நீங்கள் வந்து ஓட்டி பாருங்கள். ஒரு கிலோமீட்டருங்கிறது நார்மல் இங்கே குன்னக்குடி ரோடு இருக்குது, நார்மல் ரோடு இருக்குது, பக்கத்தில் சூப்பரான நம்ம கோயம்புத்தூர் சென்னை எக்ஸ்பிரஸ், இது எக்ஸ்பிரஸ் வேன் வருது, ஹைவே இருக்குதுங்க. அது டெல்லி எக்ஸ்பிரஸ் வேல் நான் ஓட்டுனேன், மும்பை டெல்லி எக்ஸ்பிரஸ்ஸு.
அதைத்தான் பார்க்கணும்.
அதனால் ஹைவே ஹைவே இருக்குது, ஃபோர் ட்ராக்கு. இதில் நீங்கள் வந்து ஓட்டி பார்க்கலாம். நல்லா திருப்தியாக ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் ஓட்டி பாருங்கள். ஓட்டி பார்த்தா தான் உங்களுக்கு அந்த ஃபீல் கிடைக்கும். அது மெயின் மறந்துடாதீங்க. இந்த ஸ்டேரிங் ஃபீலை மட்டும் பார்த்துருங்க. அப்புறம் லேடிஸ் ஓட்டுறதுக்கெல்லாம் ரொம்ப சௌகரியமாக இருக்கும். பெரியவங்க ஓட்டுறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். நல்லா மேலே உட்காந்து ஓட்டலாங்க. நல்ல ஒரு டால் பாய் செக்மெண்ட், ஹைட்டான பையன் செக்மெண்ட். பையன் நான் தான் பையன், யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன், அந்த மாதிரி வந்து ஒரு ஹைட்டான செக்மெண்ட்டில் நல்லாயிருக்கும் வண்டி. இன்றைக்கி தெரிஞ்சு எனக்கு நல்ல புக்கிங் போயிட்டுருக்குது. இப்போது இன்றைக்கி காலையில் தான் நம்ம சொந்தக்காரருக்கு ஒருத்தருக்கு புக் பண்ணாங்க. கியா சைரோஸில் top end diesel automatic book பண்ணியிருக்கிறோம்.
automatic
அது வந்து பிப்ரவரி பதினாலு அவருடைய கல்யாணம் டெலிவரி கேட்டிருக்காரு.
பதினாலு எட்டரை.
முடிஞ்ச அதுக்குள்ளே ட்ரை பண்ணி வாங்கி கொடுக்கணும். அப்புறம் இந்த மேப் இருக்குது. சாரி நான் சொல்ல மறந்துட்டோமா, இதில் மேப் இருக்குது. ஆப்பிள் கார்ப்ளே ஆண்ட்ராய்டு மேப்.
இது என்ன வீடெல்லாம் தெரியுது,
இங்கே வரும். ஆமாம்மா, இங்கே வரு, டூ டி ரெஸ்டாரண்ட் தெரியுது பாரு.
தரா ரோடு தெரியுது.
இது எப்படிம்மா ஜூம் பண்ணுறது?
ம்
இதுன்னு நினைக்கிறேன். இல்லை, இது வந்து கிராஷா பேக்கு இதுன்னு நினைக்கிறேன். ஆ, இதை பண்ணி ஜூம். எப்படி
நம்ம எங்க நிக்கிறோம் தெரியுதா?
நம்ம இங்கே தான் இருக்கிற மாதிரி தான்
ம்.
இங்கே இருக்கிறோம். கரெக்டாக அந்த இடம் தான் டச்சு தானே.
இது ஷோரூம்,
ஆ, இதுதான்.
இந்த மரம் ஷோரூம்.
இ- இதைங்க நம்ம நம்ம இது அடிக்கிறீங்க.
ம் ம் ம்
இரு, இன்னும் நல்லா காமிக்கலாம். இங்கே நிற்கிது வேறு அடிக்காரு.
ம் ம் ம்
இது நம்ம கார். இப்போ நம்ம உட்காந்துட்டு இருக்கிற ஒயிட் கலர் கியா.
ம்
எப்படி லைவ் மேப் வீட்டு வீட்டோட பார்த்துட்டு போகலாம். இந்த தென்னை மரம், தென்னந்தோப்பு எல்லாம் பார்த்துட்டு போகலாம். சிறப்பு. நான் சொல்ல மறந்துட்டேன். விஸ்கன் அட என்னது இன்னும் இதுவும் கொஞ்சம் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா அப்படின்னு ஏதோ சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இந்த ஆப்ஷன் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
ம் இந்த ஆப்ஷன் போதுமா?
போதுங்க. இதை விட என்னங்க வேணும் உங்களுக்கு? இத்தனை ஆப்ஷன் அள்ளி தெளிச்சாச்சு. இதுக்கு மேலே ஆப்ஷன் உங்களுக்கு ஒன்றுமே தேவையில்லை. ஒரே ஒரு ஃபுல் மேட்டு தான். சீட்டுக்கு ஒரு வேணா போடுங்க, இல்லாட்டி அதையும் விட்டுருங்க. எடுத்து நீங்கள் வேணால் டீசலை ஃபுல் பண்ணுங்கள், ஓட்டிகிட்டே இருங்க. எடுத்து ஒன்றும் பண்ண வேண்டாம். இதில் ஷேரிங் குரூப் வேணால் போடுறோன்னா போட்டுக்கங்க, அவ்வளோதான். இதே சூப்பராக இருக்குதுங்க. அப்புறம் என்னன்னா ஆனாலும் அந்த பிளாஸ்டிக் நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க, அது மட்டும்தான். பட் இவங்களே கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும்.
அடுத்தது கொடுத்துருவோம், அடுத்த டைம் கொடுத்துருவோம்.
எது அடுத்து கொடுத்துருவோம். அப்புறம் நம்ம கொடுக்குற காசுக்கு அப்புறம் நாங்கள் ஒன்றும் ஃப்ரிட்ஜு கேட்போம், வாஷிங் மிஷின் கேட்போம், எல்லாமே கேட்போம்.
ம்
இப்போ கேட்காமையே இருப்போம். அப் கியாக்கார் எனக்கு தெரிஞ்சு அதை நம்ம அப்படியே சொன்ன மாதிரி நம்ம அடித்த மணி கேட்ட மாதிரி பேசிக் மாடலுக்கு அடுத்ததே கொடுத்துட்டாங்க.
ம்
எனக்கு பேசிக்லேயே வரும்னு நினைக்கிறேன். ஹை டச் வந்ததுன்னா உண்மையாலுமே the best கியா வந்து. ஏன்னா அதில் அது இனத்தை வரப்போது இத்தனோண்டு குச்சியில் அதை கொடுத்தா வேலை முடிஞ்சது. அதை கொடுப்பு எல்லாருமே டாப் எண்டில் கொடுக்குறாங்க நிறைய இதில். அதனால் மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே இந்த பேசிக் மாடலே அந்த ஹை டச் மட்டும் கொடுத்துருங்க. மக்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அப்புறம் மெயினாக இந்த அம்பாசிடர் குவார்டர் கிளாஸ் பற்றி எனக்கு கமெண்டில் வந்து சொல்லுங்கள், சரிங்களா? சரி, நான் ஆல்ரெடி பிரசன்னா கியாவோட நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி வந்து நீங்கள் தெளிவாக ஓட்டி பார்த்து டிசைட் பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye D M F.